aaha kalyanam சீரியல்ல இங்க நம்ம சூர்யா கிட்ட தாத்தா, பாட்டி, ராஜலட்சுமி இவங்கெல்லாம் மாத்தி மாத்தி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்க சித்ரா தேவி அதை தான் அவனே சொல்லிக்கிட்டான்ல, அவனே ஒத்துக்கிட்டான்ல, நான் தான் தப்பு பண்ணுனேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன அவன்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் அடிச்சுட்டு போறாங்க. நம்ம தாத்தா சூர்யா கிட்ட நாளைக்குள்ள மகாவை நீ அழைச்சிக்கிட்டு வரணும், அப்படி இல்லைன்னா நாங்கெல்லாம் இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுவோம் அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு போயிடுறாரு. இப்ப சூர்யா என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க இந்த எனிமி கூட்டமெல்லாம், வில்லிங்க கூட்டமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த இதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. காயத்ரி, அனாமிகா, அதே மாதிரி சித்ரா தேவி, கௌதம் இந்த 4 பேரும் சேர்ந்துக்கிட்டு எப்படியோ சூர்யா இதுல மாட்டிக்கிட்டான், இதுக்கப்புறம் சூர்யா எப்படி இந்த ஆபீஸ்க்கெல்லாம் போவான் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க அனாமிகாவும் காயத்ரியும் தனியா ஒரு பிளான் போடுறாங்க. இங்க சித்ரா தேவி எப்படியாச்சும் அடுத்ததா ஆபீஸுக்கு ஹெட்டா தன்னோட மகன் கௌதம் ஆக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க 2 பேருமே அடிச்சுக்குவாங்களாட்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க 4 பேரும் இப்பொழுதைக்கு ஒற்றுமையா இருந்தாலும் அப்புறமா பதவிக்காக அடிச்சுக்க போறாங்க. அதே டைம்ல சூர்யாவையும் எப்படியாச்சும் இந்த ஆபீஸுக்கு போக விடாம பண்ணணும் அப்படிங்கறதும் இவங்களோட திட்டமா இருக்கு. இப்ப நம்ம சூர்யா மகாவை தேடி தான் கிளம்பிட்டாப்ல. அங்க வீட்டுக்கு போய் பார்த்தா மகா வீடு சாத்தி இருக்கு, எல்லாருமே படுத்துட்டாங்களாட்டுக்கு. இப்போ கதவை தட்ட வேணாம், காலையில பாத்துக்குவோம் அப்படின்னு அங்கேயே உட்காந்து தூங்கிடுறாப்ல. இங்க நம்ம பாப்பா மட்டும், அழகி பாப்பா மட்டும் தனியா இருக்கு. நம்ம ஐஸ்வர்யா கூட தான் இருக்கு. ஐஸ்வர்யா தான் பாப்பாவை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் விடிஞ்சிடுது. விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோடீஸ்வரி தான் கதவை திறந்து பார்த்தா நம்ம சூர்யா உட்காந்துட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மகாவை கூப்பிட்டு, மகா இங்க பாரு மாப்பிள்ளை வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நம்ம மகா பயங்கரமா முறைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.